அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன் அபி சயீதின் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال خرج رسول الله صلى الله عليه وسلم ونحن نتذاكر المسيح الدجال فقال ألا أخبركم بما هو أخوف عليكم عندي من المسيح الدجال؟ قال قلنا بلى. فقال الشرك الخفي أن يقوم الرجل يصلي فيزين صلاته لما يرى من نظر رجل. رواه ابن ماجه صحيح. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகஸ்துதி எந்த அளவிற்கு ஒரு இணை வைப்பின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு தகவலையும் சில வரலாற்று குறிப்பும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அபி சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. கால அவங்க சொல்றாங்க, ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஹ்னு நதஸாக்கருல் மஸீஹ தஜ்ஜால. நாங்கள் தஜ்ஜாலை பற்றி பேசிக்கொண்டிருந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்தாங்க. அப்படி வந்தவங்க ஃபகால அலா உஹ்பிருக்கும் பிமா ஹுவ அஹ்வஃபு அலைக்கும் இந்தி மினல் மஸீஹித் தஜ்ஜாலி, உங்களின் மீது நான் மிகவும் பயப்படக்கூடிய ஒன்றை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் என்ன சொன்னோம்? குல்னா பலா யா ரசூலல்லாஹ், நீங்கள் அவசியம் எங்களுக்கு அறிவிங்க அப்படிங்கிறத நாங்கள் என்ன செஞ்சோம் சொன்னோம். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, ஃபகால அஷ்ஷிர்குல் ஹஃபியு, அது மறைமுகமான ஷிர்காகும் என்பதாக ஒரு விஷயத்தை இவ்வாறு சொல்றாங்க. ஐ யகூமர் ரஜுலு, ஒரு மனிதர், யுஸல்லி, அவர் தொழுகின்றார், தொழுவதற்காக வேண்டி நிற்கின்றார். ஃபயுஸையினு ஸலாத்தஹு லிமா யரா மின் நலரி ரஜுலின். அதாவது ஒருவர் தொழுவதற்காக நிற்கிறாரு, அப்போது அவரை வேறொருவர் பார்க்கிறார். தொழுவ நிற்கிறவரை இன்னொருவர் பார்க்கிறார் என்பதற்காக அந்த தொழுகையை அவர் அழகுற செய்வதாகும். இதுதான் ஷிர்கே ஹஃபி என்று சொல்லக்கூடிய மறைமுகமான இணை வைப்பு என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஹஸ்ரத் அபி சயீதுல் ஹுத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் இப்னு மாஜா என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக நாம தொழக்கூடிய தொழுகை கூட அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி இருக்க வேண்டும், பிறருக்காக வேண்டி ஆகிவிடக்கூடாது. அல்லது அவங்க பார்க்குறாங்கிறதுக்காண்டி நம்ம அந்த தொழுகையை அழகுபடுத்துவதன் மூலமாக அதுதான் முகஸ்துதி இணை வைப்பு என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்கே ஹஃபி மறைமுகமான இணை வைப்பு என்பதாக இவ்வாறு நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்குறோம். அன்றைய காலத்து பெரியோர்கள்லாம் எப்படிலாம் வாழ்ந்திருக்கிறாங்க, தங்களை பிரபல்யமாக்கிக்கிடக்கூடாது, முகஸ்துதி நம்முடைய உள்ளத்துல வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விற்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய விஷயத்திலும் கூட அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி தியாகம் செய்த பெரியோர்களை நாம பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தி, ரோமர்களை எதிர்த்து நடைபெற்ற போர்க்களத்துல எதிரிகளில் ஒருவன் என்ன செஞ்சான், முஸ்லிம்களை பார்த்து, என்னுடன் உங்களில் யார் சண்டையிடுவ சண்டையிட்ட வருகிறீர்கள், உங்களில் யார் சண்டைக்கு வருகிறீர் என்பதாக கூச்சலிட்டான். என்னை எதிர்கொள்ள உங்களில் யாருக்கும் தைரியம் இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான், கொக்கரித்தான். முஸ்லிம்களில் அவனை எதிர்கொள்ள எவரும் என்ன செய்யல, தயா தயாரில்லாத ஒரு நிலையில யாரும் முன் வரல. அவன்கிட்ட போய் சண்டை போட எந்த மனிதர்களும் எந்த பெரியவங்களும் என்ன செய்யல, முன் வரல. அப்போது முஸ்லிம்களின் படையில் இருந்த அப்துல்லாஹிப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை என்ன செய்யறாங்க, தன் தலைப்பாகையை கொண்டு தம்முடைய முகத்தை மறைத்து கொண்டு, தலப்பா துணியை கொண்டு முகத்தை மறைத்து வாளுடன் களத்தில் அந்த எதிரியை எதிர்கொண்டார்கள். அவனுடன் சண்டையிட்டு அவனை என்ன செஞ்சாங்க, கொலை செஞ்சிட்டாங்க. இந்த அளவுக்கு இஸ்லாக்கு இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ரொம்பவும் கீழ்த்தரமாக எண்ணக்கூடிய அவனை என்ன செஞ்சிட்டாங்க, போர் செய்து கொன்று விட்டார்கள். பின்பு இன்னொருவன் என்ன செஞ்சான், வந்தான், அவனையும் அவர்கள் எதிர்கொண்டு கொண்டு விட்டு கொன்று விட்டார்கள். பின்பு மூன்றாவது ஒருவன் வந்தான், அவனையும் எதிர்கொண்டு என்ன செஞ்சாங்க, அப்துல்லாஹிப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, கொன்று விட்டார்கள். இறுதியாக மக்கள் அனைவரும் யார் அந்த மாவீரர், அந்த மகாவீரர் யார் என பார்க்க வேண்டும் என்பதாக ஆவல் கொண்டாங்க அந்த முஸ்லிம்களுக்கு மத்தியில. இப்படிப்பட்ட ஒரு வீரர் இருக்கிறாரா, இவரை நம்ம பார்க்கணும் என்பதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, எல்லா மக்களும் ஆர்வம் கொண்டாங்க. இந்த தீனின் கண்ணியத்தை நிலைநிறுத்தி அந்த போராளி யார் என மக்கள் அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. இந்த தீனுக்காக வேண்டி இவ்வளவு தியாகம் செய்யக்கூடிய ஒரு கண்ணியமான மனுஷன் யாரு அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக வேண்டி எல்லாம் என்ன செஞ்சாங்க, எதிர்பார்த்து நின்னாங்க. மக்கள் முட்டி மோதி முற்பட்ட பொழுது அவங்களால என்ன செய்ய முடியல, அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய முகத்தை பார்க்க முடியல. அந்த கூட்டத்தில் இருந்த அபு உமர் அவர்களுக்கு இவர் நம்முடைய நண்பர் அப்துல்லாஹி இப்னு முபாரக்காக இருக்குமோ என ஒரு சந்தேகம் ஏற்பட்டு அவங்கள பின்தொடர்ந்து என்ன செஞ்சாங்க, அபு உமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செஞ்சாங்க, பின்தொடர்ந்து போறாங்க. இறுதியாக வலுக்கட்டாயமாக அவர்களின் முகத்திரையை நீக்கி பார்த்த பொழுதுதான் தெரிந்தது அவர்கள் அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்று. பின்பு அவர்களிடம் கேட்கப்பட்டுச்சு, மக்களிடமிருந்து ஏன் உங்களுடைய முகத்தை மறக்கிறீங்க என்று கேட்ட பொழுதுதான் அதற்கு அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, நான் அல்லாஹ்விற்காக ஜிஹாது செய்ய வந்தேன், நான் அல்லாஹுக்காக வேண்டி ஜியா ஜிஹாது செய்ய வந்தேன், வேறு யாரும் என்னை புகழ வேண்டும் என்றோ நன்றி சொல்ல வேண்டும் என்றோ நான் அந்த போர்க்களத்துக்கு நான் வரல, என் அமல் அல்லாஹ்விற்காகவே ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதாக அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, பதில் கூறினார்கள் என்பதாக இந்த வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, உலகில் வாழக்கூடிய தருணத்தில் நம்முடைய எந்த அமலாக இருந்தாலும் அது அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி இருக்க வேண்டும். பிற மனிதர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டியோ, நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியோ, அல்லது நம்மை பார்த்து ஒரு சிறந்த வீரர், ஒரு திறமையான ஒரு மனிதர் என்பதாக மக்களால் போற்றப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்முடைய செயல்பாடுகள் அல்லாமல் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி நம்முடைய செயல்பாடுகள் இருக்குமேயானால் அதுதான் மகத்தான ஒரு சிறந்த ஒரு பாக்கியமிக்க ஒரு நன்மை என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டி, அப்படி ஒரு மனிதர் பேரும் புகழையும் நன்றியையும் விரும்பினாரேயானால், அல்லது தான் ஒரு திறமசாலி, ஒரு வீரர் என்பதாக அறியப்படுவதற்காக வேண்டி ஒரு காரியத்தை செய்கின்றாரேயானால், அப்படிப்பட்ட மனிதரைத்தான் ஷிர்கே ஹஃபி, மறைமுகமான ஷிர்கு வைக்கக்கூடியவர் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட மறைமுகமான இணை வைப்பை விட்டும் நம்மை பாதுகாத்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டியே நாம் செய்கின்றோம் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைய வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.